எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போறோம்னா, இது வந்து பிளவுஸோட பேக்ல டிசைன் தான். நான் ஏற்கனவே வந்து இன்ட்டு மாதிரி ஒரு பார்டர் எடுத்து போட்டு வச்சுக்கிட்டேன். நான் தைக்கிறது எடுக்க முடியல. இப்போ வந்து இது ஃபோம் வச்சு வந்து பால்ஸ் ரெடி பண்ணிட்டேன். சாரி வந்து இது வந்து ஒயிட் கலரு. இது டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக நம்ம ஃபோம் ரெடி பண்ணுறது வந்து நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ தச்சிட்டு தான் உங்களுக்கு வந்து பேட்ச் ஒர்க் டிசைன்லாம் உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். தச்சு முடிச்சுட்டு ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு ஃபுல்லாகவே இது நான் போட போகிறேன், பாருங்க. பேக்கு, ஃப்ரண்ட்டு ஜாயிண்ட்டு, கை ஜாயிண்ட்டு, சைடு ஜாயிண்ட்டு எல்லாமே இதில் வந்து தச்சு காட்ட போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இது பால்ஸ் வந்து கைக்குன்னு வச்சுருக்கேன். அதனால பேக்கில் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு இந்த டிசைன் வச்சுருக்கேன். டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இது வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இது கையில் போட்டிருக்கனால பேக்லேயும் வச்சா அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பால்ஸ் வச்சுருக்கேன். ஃபோம் வச்சு பால்ஸ் ரெடி பண்ணுவோம்ல, அது நான் ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன். பால்ஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாதவங்க பாருங்கள். இப்போ மீதி வந்து நெக்குக்கு வந்து லைன்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து ஒயிட் துணி எடுத்து நான் வந்து தச்சு திருப்பிக்கிறேன். திருப்பிட்டு தான் நான் வந்து ரெண்டு ரெண்டு பக்கமும் நம்ம ஒயிட்டில் வந்து ஸ்ட்ரெயிட்டுக்கு நம்ம லேஸ் மாதிரி வைக்க போகிறோம். ரெண்டு பக்கமும் வச்சுட்டு அதுக்கப்புறமா அப்புறமா லேஸ் வைக்க போகிறோம். இப்போ இது பேட்ச் ஒர்க் வச்சுட்டு காட்டுறேன் பாருங்க எப்படி லேஸ் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு. லேஸ் வைக்கிறது நல்லாயிருக்கும். இதில் நம்ம ஒயிட் கலர் சாரீன்றதுனால வந்து இதை ஒயிட் கலர் நான் பேட்ச் ஒர்க் மாதிரி வைக்கிறேன். இது கேரளா சாரீ மாதிரி, இது ஒயிட் கலர் சாரீ. கைக்கும் வந்து பஃப்பும் வந்து நான் ஒயிட் தான் வச்சுருக்கேன். அதனால் வந்து இந்த பார்டரும் மாதிரி நான் வந்து ஒயிட்டில் ரெடி பண்ணுறேன். இது தச்சு போட்டால் அழகாக இருக்கும். நான் ஃபுல் ஃபினிஷிங் நீங்கள் பா காமிச்சிருப்பேன் நான். நீங்கள் தமிழ்லைன்லேயே பார்த்து வந்திருப்பீங்க. மாடல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து நம்ம ஸ்ட்ரைட் தச்சு திருப்பிக்கிட்டு ரெண்டு பக்கமும் தையல் போட்டுக்கணும். தையல் போட்டுட்டு லேஸ் வந்து திருப்பி நம்ம எங்கேருந்து ஜாயின் பண்ணுமோ பேட்ச் ஒர்க்கு அதே மாதிரி வந்து லேஸும் அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்குவோம். நான் வந்து இந்த வளையை வந்து இந்த பக்கம் பார்த்து வச்சிருக்கேன் லேஸில் வந்து அந்த வளைய வளைவாக இருக்கிறத வந்து, ஏன்னா அந்த ஒயிட்ல நல்லா பளிச்சுன்னு தெரியும்னு சொல்லிட்டு. கஸ்டமர் வந்துட்டே இருக்காங்க, கரெக்டாகவே வீடியோவே எடுக்க முடியல தச்சதை. இப்போ பாருங்க, நான் கைக்கு தைக்கிறேன்ல அதே தான் நான் வந்து பேக்லேயும் தைச்சிருப்பேன். ஏன்னா அந்த பொண்ணு கைக்கு தான் எடுத்திருக்கு, பேக்கில் எடுக்கலையேன்னு சொல்லிட்டு. இப்போ கையில் வைக்கிற மாதிரி தான் நம்ம வந்து கழுத்துக்கும் லேஸ் வைக்கணும். அதுக்கு கைக்கு நான் பஃப் கை வச்சுருக்கேன் பாருங்கள். பஃப் வந்து பஃப் ப்ளீட் இது, ஆனால் தூக்கிட்டு இருக்காது, பஃப்னு தூக்குற மாதிரி வராது இது. பால்ஸும் பாருங்கள் கையில் தான் வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி. கை ஜாயிண்ட்டும் பாருங்கள், நான் சென்டரை வச்சுட்டு நான் கை ஜாயின் பண்ணியிருப்பேன்.
ஃபர்ஸ்ட்லேருந்தும் ஜாயின் பண்ணலாம், நம்ம சென்டர்ல இருந்தும் ஜாயின் பண்ணிக்கலாம். இது நான் இப்படி தான் ஜாயின் பண்ணுவேன். கை அவ்வளோதான், கை ஜாயின் பண்ணியாச்சு. கை ஜாயிண்ட் ரெண்டு தையல் போட்டுக்கணும். ரெண்டு தையல் போட்டால் தான் வந்து பிரியாமல் இருக்கும் கைக்கெலாம். இப்போ இது சைடும் ஜாயின் பண்ண போகிறோம். இது நம்ம குத்தாமல் இருக்கிறதுக்கோசரம் வந்து நான் வந்து நல்ல பக்கம் வச்சு தைச்சிட்டு ஓவர்லாக் போடாமல் தைப்பாங்க இல்லையா, அதுமாரி தைக்க போகிறேன். இதுக்கு முதல்ல வந்து அதுக்கு நம்ம மார்க் எடுத்துக்கிட்டு அப்புறமா வந்து சைடில் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணிட்டு அப்புறம் திருப்பிக்கிட்டு நம்ம சைடு வந்து மார்க் எவ்வளோன்னு சொல்லிட்டு போட போகிறோம். இது மாதிரி தைச்சோம்னா நம்மளுக்கு வந்து இந்த குத்துறது இதெல்லாம் இருக்காமல் இருக்கும், அப்புறம் பிரியாமல் இருக்கும். அதுக்கு தான் அதுமாரி தைக்கிறோம் நம்ம. இப்போ அவள்தான் இது நம்ம தைச்சி திருப்பி பேக்கில் திருப்பிக்கிட்டோம். திருப்பிக்கிட்டு கை சுற்றல் வரைக்கும் இல்லையா, ஃபர்ஸ்ட் தையல் இருக்கும், அதில் வந்து நம்ம ஒரு தையல் போட்டுக்கிறதுக்கு மார்க் போட்டுக்கணும். திருப்பி ஆமுலையும் ஃபர்ஸ்ட் தையல் இருக்கும், அதுலேயும் ஃபர்ஸ்ட் தையல் போட்டுக்கணும். இது கொக்கி பட்டினா கொக்கி பட்டி, ஐ பட்டினா ஐ பட்டி. இது கப் ஷேப், இது சைடு ஜாயிண்ட்டுக்கும் இது நல்லா மூணு தையல் கண்டிப்பாக போடணும். நல்லா லாக் போட்டுக்கிட்டு மூணு தையல் கண்டிப்பாக கையில் வந்து இடுப்பு வரைக்கும் நம்ம வந்து மூணு தையல் கண்டிப்பாக போடணும். நான் தைச்சிட்டேன். இது அதே மாதிரி தான் அந்த பக்கமும் தைக்கணும். நம்ம தைச்சிட்டா ஃபுல் ஃபினிஷிங் ரெடி ஆகிடும். ஃபுல் வீடியோ எடுக்க முடியல, அவ்வளோதான் பாருங்கள். ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிட்டேன். இப்படி தான் இருக்கும் தைச்ச உடனே. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.